Welcome to Chef VSM. இன்றைக்கி ஒரு Sweet Recipe தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவில் சீக்கிரமாக செய்கிற மாதிரி ஒரு அல்வா தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இந்த கோதுமை அல்வா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த கோதுமை அல்வா செய்கிறதுக்கு கடாயில் 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடாயிட்டு இதில் உடச்சி வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு பொன்னிறமாக வறுப்பட்டுட்டு இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே ஒரு கப் அளவு கோதுமை மாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாவு அடி பிடிக்காமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கலாம். மாவு அடி பிடிக்காமல் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலராக வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பக்கம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த கொதிக்கிற தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியை தான் இதில் சேர்க்கணும். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா இது மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது ஓரளவு கெட்டிப்பட்டு வரும். அந்த டயத்தில் நம்ம இதுக்கு தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நீங்கள் சூடான தண்ணி சேர்க்கும்போது கையில் அடிக்கணும் பயம் இருந்துச்சுன்னா கீழே இறக்கி வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் ஏற்றி கிண்டலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இப்படியே கலந்துக்கிட்டே இருந்தேன்னா கொஞ்சம் கெட்டியாகும். ஃபஸ்ட்டு இருந்ததுக்காக இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இந்த கப்பால் ஒரு கப்பு மாவு எடுத்திருந்தேன், அதுக்கு ஒரு கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். அதே கப்புலேயே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஜீனி போட்டதுக்கப்புறம் கண்டினியூஸாக கலந்துக்கிட்டே இருங்க. ஜீனி கரையிறதுக்கு ஒரு நிமிஷங்கிட்ட ஆகும். அது வரைக்கும் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம இதில் சேர்த்த ஜீனியும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிட்டு இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம்.
4 ஸ்பூன் நெய்யை 2 தடவையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம சேர்த்த நெய் நல்லா உறிஞ்சிடுச்சு. இப்போ மறுபடியும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நமக்கு halwa ரெடி ஆயிடுச்சு. நாம் இதில் சேர்த்த நெய்யெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிளறுங்க. அப்போ தான் அடியில் பிடிக்காமல் இருக்கும். நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கடாயில் ஒட்டாமல் நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், நமக்கு halwa ரெடி ஆகிட்டு. இப்போ இதில் வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஜீனி நாட்டு சர்க்கரை ரெண்டுமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஜீனி மட்டும் எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை மட்டும் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நமக்கு halwa ரெடி ஆகிட்டு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.